ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நியூ கிச்சன் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, ரொம்ப thanks. So இப்போ வந்து கிச்சனில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபுல் கிச்சனையும் வந்துட்டு நான் இன்னும் ஆர்கனைஸ் பண்ணலை. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு சரி நம்ம வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து கொண்டு வந்து அங்கேருந்து சரி வீட்டுக்குள்ளே தானே நம்ம ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சு வந்து சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ரொம்ப பெரிய ஆர்கனைசர்லாம் கிடையாது. அதாவது ரொம்ப நீட்டாக அப்படி வச்சுக்கணும் அப்படிலாம் இல்லை, சுத்தமாக வச்சுப்பேன். பட் நீட்டாக அப்படின்னாக்கா டவுட்டு தான். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு அங்கே வந்து கொண்டு வந்து வச்சாச்சு. ஓரளவு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் இந்த கிச்சன் ஆர்கனைசர் கேட்ஜெட்டு அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நான் எனக்கு மனசு வராது, இருக்கிறத வச்சு நம்ம பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு தான் எனக்கு வந்துட்டு ஐடியா இருக்கும். பட் வந்து நான் இந்த கிச்சனுக்கு இந்த கலர் நான் சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஒரு விஷயத்தை பார்த்து தான் வந்துட்டு இந்த கலர் வந்து சூஸ் பண்ணேன். இந்த ஒயிட் கலர் இது பார்த்தீங்கன்னா ஐவரி கலரில் இருக்கும். ஸோ எதுக்காக இந்த கலர் நான் சூஸ் பண்ணேன்னாக்கா, இந்த மாதிரி கோலம் வந்து போடணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து நான் பெயிண்ட்லேயே பண்ணணும்னு நினச்சேன். ஸோ என் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு இல்லை பெயிண்ட்லலாம் பெயிண்டர்ஸை கூப்பிட்டு பண்ணணும், அது தேவையில்லாத செலவு, நம்ம வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது எங்கேருந்து எனக்கு இந்த ஐடியா வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட எதிர்நீச்சல் சீரியல் எல்லோரும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே அந்த பழைய எதிர்நீச்சல் சீரியல் போடும்போது அந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா அங்கே கோலம் போட்டிருப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த சிக்கு கோலம் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வரையணும்னு தான் நினச்சேன், என்னால் முடியல. பட் வந்து சரி ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்தார். சிக்கு கோலம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்டிகுலராக என் ஹஸ்பண்ட்ட சொன்னனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சிக்கு கோலம் வாங்கியாச்சு. ஸோ அவரையும் வந்துட்டு நான் வந்து அவ்வளோ சாதாரணமாக ஒட்ட விடலை. அங்கே ஒட்டுங்க, இங்கே ஒட்டுங்க, இப்படி ஒட்டுங்க, அப்படி ஒட்டுங்க அப்படி சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன். சரி நீ கொஞ்சம் அமைதியாக இரு, நீ கத்தாத அப்படி நான் ஒட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்து பார்த்து ஒட்டிட்டு தான் இருந்தாங்க. அப்பையும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே இங்கே கோணலாக இருக்குது, இதை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டே தான் இருந்தேன் அவர் ஒட்டும்போது. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாவது ஸ்டிக்கர் ஒட்டும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த சைடு சுருக்கம் வந்துருச்சு. அதனால் அவர் என்ன சொன்னார், ஒரு ஷாம்பு வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் கலக்கி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ எதுக்கு அந்த மாதிரி கேட்குறீங்க அப்படி கேட்குறதுக்கு, நீ கலக்கி கொடு நான் ஒட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். ஸோ நானும் கலக்கி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தாக்கா அந்த வந்து அதில் ஸ்ப்ரே பண்ணி அடித்தார். ஸோ அதுக்கப்புறம் ஒட்டினாக்கா நல்லாவே ஒட்டிக்கிச்சு. ஸோ ஓரளவு நல்லா, ஓரளவு இல்லை நல்லாவே ஒட்டிருச்சு.
நல்லா அது பின்னாடி இருக்கிற அந்த வெள்ளை ஷீட் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக பிரித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அதில் வந்து இந்த ஷாம்பு வாட்டரை மிக்ஸ் பண்ணி தர சொன்னாங்க இல்லையா, அதை நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டாரு.
எப்படி ஒட்டினாரு அப்படின்னாக்கா அந்த ஸ்டிக்கரை வந்து பிரிச்சுட்டு
நான் ஸ்ப்ரே பண்ணும்போது கேட்டேன், இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்கா அந்த அதில் இருக்கிற அந்த பிஸ் பிஸ் அந்த கம்மெல்லாம் போயிடாதா, இல்லை எப்படி ஒட்டுறது, நம்ம பிரிஞ்சிட்டு வராதா அப்படி சொல்லிட்டு நொய் நொயின்னு கேள்வி கேட்டுகிட்டே இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, தயவு செஞ்சு நீ கொஞ்சம் அமைதியாக இரு, உனக்கு ஒட்டி தரணும் ஸ்டிக்கர் அவ்வளோதானே, கொஞ்சம் அமைதியாயிரு அப்படி சொல்லிட்டு எடுத்து ஒட்ட ஆரம்பித்தாங்க. இந்த ஷாம்புவெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி கிச்சன் கவுண்டர் டாப்பெல்லாம் ஒரு நாஸ்தி பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, அதை வச்சு நம்மளுக்கும் தொடச்சி விட்டுறலாம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் அதை தொடச்சி அந்த வேலையும் தனியாக எனக்கு போயிட்டு இருந்தது. சொன்ன மாதிரியே அவர் எடுத்து ஒட்டும்போது நிஜமாக நல்லா தான் ஒட்டுச்சு. அப்பையும் நான் அவரை வந்து ஒட்ட விடலை. இப்படி ஒட்டுங்க, அப்படி ஒட்டுங்க, இந்த கையை கொஞ்சம் நேராக வைங்க, அந்த கையை கொஞ்சம் நேராக வைங்க அப்படி சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். அவரு நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு வந்து ஒட்டி கொடுத்துட்டு இருந்தார் தூங்காமல் கூட. ஸோ அப்பையும் நான் விடாமல் வந்து பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ அவரோட மைண்ட் வாய்ஸ் என்னால் கேட்சப் பண்ண முடிஞ்சுது. வாயை வச்சுட்டு கொஞ்சம் சும்மா இருடி, நான் ஒட்டி தரேன் உனக்கு அப்படின்ற மாதிரியான அவரோட மைண்ட் வாய்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டி முடிச்சிட்டார். மற்ற ரெண்டு ஸ்டிக்கர் ஒட்டும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிச்சு. இந்த ஸ்டிக்கர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ஒட்டிட்டார் அதை ஸ்ப்ரே பண்ணி ஒட்டும்போது. நீங்களும் ஏதாவது ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி இருந்தாக்கா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஒட்டி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே வேலை முடிஞ்சிருது. எங்கேயுமே வந்து அந்த பபிள்ஸ், ஏர் பபிள்ஸ் வந்து இல்லை. ஸோ ஓவராலாக வந்து ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருந்தது. ஸோ கிச்சனை வந்து அழகுபடுத்தணும். ஆனால் வந்துட்டு ரொம்ப காஸ்ட்லி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி அப்படி இப்படி அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே வைக்கிறதுக்கு எனக்கு வீட்டுக்குமே அந்த மாதிரி வைக்க பிடிக்காது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன ஸ்டிக்கர்ஸ் வாங்கி ஒட்டணும் அப்படி சொல்லிட்டு ஒட்டியாச்சு. ஸோ இதை வந்து நான் கையால் கோலமாக நானாக போட்டிருந்தா இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பட் அந்த அளவுக்கு எனக்கு திறமை பத்தாது. கோலம் போடுவேன், பட் வந்து இந்த மாதிரி செவரிலெல்லாம் நம்மளுக்கு கோலம் போட தெரியாது. பெயிண்டர்ஸை கூப்பிட்டு வரைய சொல்லியிருந்தாலும் அவங்களும் நம்மளை ஒரு மாதிரியாக நினைப்பாங்க இல்லையா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ப்ளஸ் வந்து காசும் வேஸ்ட் ஆகும். அது அங்கே ஒட்டினது இல்லாமல் வெளியில் பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கு கோலம் தான். இந்த மாதிரி ஒட்டியாச்சு. ஸோ உங்களுக்கு என் கிச்சன் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.